தெரிந்திட சபையில் உள்ளோ சிரித்தவர் ஐவர் சொல்லும். தெரிந்திட சபையில் உள்ளோ சிரித்தவர் ஐவர் சொல்லும். கடிந்து சேலை தன்னை கடுகென உரிவேன் பாரா.
மேல ஏறுறா, மேல ஏறுறா சிவகுமாரா, மேல நீ ஏறுறா, ஏறுறா சிவகுமார் மேல.
ஏறி
ஏறு தெரியாது சொன்ன வச்சு
இந்த சைடு.
கற்பூரம்.
இந்த அஸ்தினாபுர சபையிலே பெரியோர்கள் இல்லையா? அன்புக்கு உரியோர்கள் இல்லையா? யாருமே எனக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லையா? இந்த ஏழையாகிய அபலை பெண்ணுக்கு உதவுவதற்கு தெய்வம் கூட இல்லையா? ஆண்டவா,
ஒரு மரியாதை இல்லை மாமா.
அண்ணா,
ஏ திரௌபதா, மாங்காய் அண்ணனை பார்த்து நகைத்தவுள், மாங்காய் அண்ணனை பார்த்து நகைத்தவுள், கோவிந்தா, ஆங்காரத்தில் போன அறிவுரை வாராய், ஆங்காரத்தில் போன அறிவுரை வாராய், தாங்காமல் இந்த சபைதனில் கேட்ட வீராவரத்தனை கிழிக்கிறேன் வாராய், வீராவரத்தனை.
அண்ணா கோவிந்தா.
ஏ திரௌபதா, என் அண்ணாவாகிய துரியோதன மகாராஜனை பார்த்து கொட்டி நகைத்து சிரித்தால் என் அண்ணாவை பார்த்து சிரித்த உன்னை நான் சும்மா விடுவேனா?
அண்ணா கமலக்கண்ணா, வாசுதேவா, மாயாவதாரா, கோவிந்தா, வைகுந்த வாசா, எங்கே இருக்கிறாயடா? இந்த அபலை பெண்ணை காப்பாற்ற வரமாட்டாயா? மாயவனே வைகுந்த வாசா, எந்தன் மானம் காக்க வேணும் சர்வேசா. மாயவன வைகுந்த வாசா, எந்தன் மானம் காக்க வேணும் சர்வேசா. ஆய நான் மறைத்தேனோ என் ஆதி மூல பொருளே, ஆய நான் மறைத்தேனோ என் ஆதி மூல பொருளே. அபயம் அபயம் உந்தன் பாதாரவிந்தமே மாயவனே வைகுந்த வாசா, மானம் காக்க வேணும் சர்வேசா. ஹரிகரி கோவிந்தா, மாயக்கண்ணா, வைகுந்த வாசா, இந்த நேரத்திலே என்னுடைய மானத்தை காக்க வேணும் சாமி. இந்த துஷ்டனாகிய துச்சாதனன் என் சேலையை பிடித்து இழுக்க பார்க்கிறான்.
ஏ திரௌபதா, தெய்வம் வந்தால் என்ன செய்யுமா பார்க்கிறேன்.
என்னை வந்து காப்பாற்ற வேண்டும் என் கடவுளே. கோவிந்தா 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 கோவிந்தா, அண்ணா கமலக்கண்ணா, கார்மேகவண்ணா, வாசுதேவா, ஜனார்தனா, கோவிந்தா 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 கோவிந்தா
தெய்வம் வந்தால் என்ன செய்யுமா பார்க்கிறேன். உன் சிந்து வித்தைகளை என்னிடம் காட்டாதே. சேலை உரிந்திடும் சபையிலே நான் உன்னை, சேலை உரிந்திடும் சபையிலே நான் உன்னை சுகுமாரமாக்காமல் விடுவேனோ விடுவேனோ? சுகுமாரமாக்காமல்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, வாசுதேவா, ஜனார்தனா.
ஏ திரௌபதா, தெய்வமா? எந்த தெய்வம் இருக்கின்றது? எந்த தெய்வம் வந்தாலும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன்னுடைய சிந்து வித்தைகள் எல்லாம் என்னிடம் காட்டாதே.
கேளுங்கள் சபையோர்களே, இந்த நேரத்தில் நம்ம கண்டக்டர் வெங்கட்ராமன் இருக்கின்றாரே, அவருடைய மருமகளாகிய பிரிய தரிசனா அவர்கள் கொடியவனாகிய துச்சோதனன் சேலையை உரிய உரிய அவருடைய திருப்திக்காக பாஞ்சாலி அம்மனுக்கு சேலை ஆடையாக அணிவிக்கின்றார். சபையோர்களே.
தேவாதே தேவனே இந்நேரம் உன் திருக்கண் பார்த்தாலே உபகாரம். தேவாதி தேவனே என் நேரம் உன்னை திருக்கண் பார்த்தாலே உபகாரம். இந்த பாவி நான் செய்த அபசாரம் பரிவாய் ரசிப்பது உன் பாரம்.
ஏ திரௌபதா,
கோவிந்தா வைகுந்த வாசா, காஞ்சி காஞ்சிமா நகரத்திலே அந்த உத்தரவேதியிலே இருந்து பிரம்மதேவனுடைய தவத்துக்காக வந்த தேவாதி தேவா, சரஸ்வதி தேவியால் அனுப்பப்பட்ட எல்லா இன்னல்களையும் போக்கி பிரம்மதேவனுடைய ஏகவட்டிகை வளர செய்த என் தேவாதி தேவனே, இந்நேரம் என்னை கடைக்கண் பார்க்க வேண்டும்.
என்ன வார்த்தை? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் என்ன அபசாரம் செய்திருந்தாலும் காப்பாற்ற வேண்டும் கடவுளே.
ஏ திரௌபதா, நியாயமாக ஆதி மாயன் என்று சொன்னால்,
கோவிந்தா கோவிந்தா
நியாயமாக ஆதி மாயன் என்று சொன்னால் மனம் விலகிக்கும் என்று நீயும் தான் என்னாலே
கோவிந்தா வைகுந்தவாசா கோவிந்தா ஜனார்தனா சங்கு சக்கரவாடா
உன்னை சேலை உயர்ந்திடும் சபையிலே நான் உன்னை சுமார மாட்டாமல் விடுவேனோ விடுவேனோ?
கமல கண்ணா வாசுதேவா கோவிந்தா.
ஏ திரௌபதா, எந்த மாயவன் இருக்கின்றான்? ஆதிமாயன் எந்த மாயனும் கிடையாது. அனைவரும் என் அண்ணாவிற்கு கீழ்தான். நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்.
கருதும் மையருக்கெல்லாம் மெய்யா என்னை கைத்தர விட்டிடாதே என் ஐயா. கருதமையருக்கெல்லாம் மெய்யா என்னை கைத்தர விட்டிடாதே என் ஐயா. புரிகடல் மேல் துகின்ற என் துய்யா இந்த வேலை காக்க வேணும் என் ஐயா.
கோவிந்தா, வைகுண்டவாசா, உன்னை மெய் என்று நினைத்து கும்பிடக்கூடிய அனைவருக்கும் மெய்யாக இருந்து காப்பாற்றும் கடவுளே, அலைக்கடலாகிய திருப்பாற்கடலே இருந்து அருள்பாலிப்பவனே, என்னை காப்பாற்ற வரக்கூடாதா? இந்த துஷ்டனாகிய துரியோதனன் சேலையை உரிகிறானே, என்னை காப்பாற்ற வேண்டும் சாமி.
ஏ திரௌபதா, உரிந்த சேலை எல்லாம் உரிந்து கொண்டே சிங்கம் ஒரு சுத்து இருக்குது பாருடி.
கோவிந்தா கோவிந்தா
உரிந்த சேலை எல்லாம் உரிந்து கொண்டே சிங்கம் ஒரு சுத்து இருக்குது பாருடி. ஒரு சுத்து போனாலும் பரிசுத்தம் இல்லாமல், ஒரு சுத்து போனாலும் பரிசுத்தம் இல்லாமல்,
கோவிந்தா
மானமாக்காமல் விடுவேனோ விடுவேனோ.
கோவிந்தா வைகுண்டவாசா, ஏழுமலையானே, ஆண்டவா, இறைவா, கோவிந்தா கோவிந்தா
ஆனால் அண்ணா,
ஏய்,
கோவிந்தா.
அந்த சித்திரமாயன் தந்த சேலைகள் யாவும் தன்னை அது எத்தனை கோடி என்று இழுத்து நான் உரிவேன் அண்ணா. அது எத்தனை கோடி என்று இழுத்து நான் உரிவேன் அண்ணா. அந்த எண்ணிடை மார்பும் தோளும் இளைக்குதே உடல் கை சோர்ந்து. இனி என்னால் ஆகாதண்ணா.
ஏய், என்ன வார்த்தை?
ஆனால் அண்ணா, இந்த திரௌபதியாகப்பட்டவளுடைய வஸ்திரமானது
என்ன வார்த்தை?
புரிந்து கொண்டு செல்லும் போதெல்லாம் புற்று ஈசலானது எவ்வாறு கூட்டம் கூட்டமாக வருமோ அதுபோல இவளுடைய வஸ்திரமானது உருக உருக வந்து கொண்டே இருக்கின்றது அண்ணா.
அப்படியா?
இனி என்னால் ஆகாது அண்ணா, ஆகாது அண்ணா.
ஆகாதா? டேய், டேய், புலியும் பூனைதான், புலியும் பூனையானதாடா.
அண்ணா.
டேய், புலியும் பூனையானதாடா. வருகின்ற கிழவன்மார்கள் எல்லாம் கை கட்டி நகைக்கின்றனர். டேய் தம்பி துச்சாதனா, எழுந்து என்ன ஆனாலும் பரவாயில்லை, இன்று உரியத்தான் வேண்டும், அவள் மானத்தை கெடுக்கத்தான் வேண்டும்.
அண்ணா
எழு எழு.
அண்ணா,
ஆனால் அண்ணா,
அந்த ஆணை முறையிடவே நீ வந்தா அன்று முதல் நீ காத்தா போது கஜேந்திரன நீ பிறந்தா உன்னையெல்லாம் திக்கும் அன்றொரு நாளிலே அந்த தாமரை மடுவிலே இருந்த ஒரு கஜேந்திரனாகிய யானை ஆதி மூலமே என்று அலறிய போது அதனுடைய முதலையினுடைய பிடியிலே இருந்து அந்த யானையை காப்பாற்றுவதற்காக வைகுண்டத்திலே இருந்து கருடன் மீது வந்து பறந்து வந்தால் நேரமாகிறது என்று சொல்லி பறந்து வந்த கருடனையும் தூக்கி தன்னுடைய தோளின் மீது போட்டுக்கொண்டு பறந்து வந்து மடுவிலே குதித்து முதலையை கொன்று ஆணையை காப்பாற்றி என் கடவுளே, என்னை இந்த துஷ்டனாகிய முதலை துச்சாதனன் பிடித்து இழுக்கிறானே, வேகமாக வந்து என்னை காப்பாற்ற வேண்டும் சாமி.
ஏ திரௌபதா,
கோவிந்தா, வைகுந்தவாசா, எம்பெருமானே,
ஏ திரௌபதா, சேலையை நாம் உரிவோம் என்று சேலையை நாம் உரிவோம் என்று திருடியே நீ அறிந்ததால் தான் மூளையில் ஒரு உள்ளாடை முன்னமே உடுத்திக் கொண்டாய்.
ஆ
ஏழை நீ உடுத்திய வாடை இதனையும் உரிந்து கொண்டாய். ஏழை நீ உடுத்திய வாடை இதனையும் அறிந்து கொண்டால் நீலிகள் குருவே அப்பா நீ என்ன செய்ய போகின்றாய்? ஏ திரௌபதா, இந்த சேலையை நாம் உரிவோம் என்று நீயோ தெரிந்து கொண்டு எத்தனை ஆடை சுற்றி கொண்டு வந்திருக்கின்றாய். எத்தனை ஆடை சுற்றினாலும் உன்னை நான் சும்மா விட மாட்டேன். ஓலமிட்டு சும்மா ஒழுகி போகின்றாய் நீ.
கோவிந்தா, கோவிந்தா,
ஓலமிட்டு சும்மா ஒழுகி போகின்றாய்.
தொழுதலுக்கு நான் இங்கு பயப்படுவேனோ?
கோவிந்தா
தொழுதலுக்கு நான் இங்கு பயப்படுவேனோ?
கோவிந்தா
சாய்ந்து போனாலும் சரி, சாய்ந்து போனாலும்
கோவிந்தா
உன்னை பங்கம் கெடுக்காமல் விடுவேனோ விடுவேனோ?
கோவிந்தா.
உன்னை பங்கம் கெடுக்காமல் விடுவேனோ விடுவேனோ?
அந்த அடலை இரணி யானை நீ கொன்றா, உன் நண்பன பிரகலாதனே நீ காத்தா. அடலை இரணியானை நீ கொன்றாய், உன் அன்பன பிரகலாதனே நீ காத்தாய். இதமான தேவக்கூரை நீ தாய் இன்று ஜெகமெல்லாம் காக்க வேணும் இந்தா. ஹரிஹரி வைகுந்தவாசா. அன்றைய தினத்திலே எங்கே இருக்கிறானடா உன்னுடைய அரி என்று கேட்ட பொழுது அந்த இரண்டினுடைய எல்லா தூணிலுமே இருந்து எந்த தூணை தட்டுவானோ என்று எல்லா தூணிலுமே நரசிங்க முகமாக இருந்து அந்த துஷ்டனான இரணியன் தட்டிய உடனே வந்து அவனுடைய மார்பை பிளந்து உன்னுடைய பக்தனான பிரகலாதனை காப்பாற்றிய கடவுளே, எங்கிருக்கிறாயாடா அண்ணா மணிவண்ணா கோவிந்தா சவி
ஏ திரௌபதா, பாங்கா என்னை பார்த்து நகைத்தாயே, பாங்கா என்னை பார்த்து நகைத்தாயே, உன் ஆங்காரம் இப்போ நான் அறிகிறேன் வாராய்.
கோவிந்தா
ஆங்காரம் இப்போ நான் அறிகிறேன் வாராய்.
வைகுந்தவாசா கோவிந்தா ஹரிஹரி கோவிந்தா ஹரிஹரி கோவிந்தா. சவித்ரி மண்டல மத்தியவர்த்தி சங்கு சக்கர கதாபானு துவாரகா நிலையாச்சத கோவிந்தா புண்டரிகாட்சா ரக்ஷமாம் சரணாகதா.
ஆனால் அண்ணா,
சவித்ரி மண்டலம் என்று சொல்லக்கூடிய சூரிய மண்டலத்திலே மத்தியவர்த்தியாக இருக்கும் கடவுளே,
அறிவுள்ள அண்ணாவே கே, நான் அடைவுடன் ஏற்றம் போட்டு அந்த மறிகடல் நீரையெல்லாம் நான் மாலவே இறைத்திட்டாலும் இந்த நெறியுள்ள இவள் படைத்த நெடுந்துயில் முழுதும் வாங்கி இந்த நெறியுள்ள இவள் படைத்த நெடுந்துயில் முழுதும் வாங்கி புரிவது கடினமையோ, இனி என்னால் ஆகாதண்ணா. ஆனால் அண்ணா, அண்ணா, இந்த உலகத்தில் உள்ள பாற்கடல் அனைத்தையும் ஏற்றம் போட்டு இறைக்க சொன்னால் கூட வற்றும்படி செய்து விடுவேன்.
என்ன வார்த்தை?
ஆனால் என்னுடைய இவளுடைய வஸ்திரத்தை என்னால் உரிய இன்னும் ஆகாது அண்ணா. அண்ணா, என்னால் முடியாது அண்ணா.
அண்ணா துரியோதனா, இது நியாயமா? இங்கே குரு பெரியவர்கள் எல்லோரும் கை கட்டு வாய் பொதித்து நின்றிருக்கிறீர்கள்.